வணக்கம். நாலடியார் பாடல் எண் 244. வேம்பின் இலையுள் கனியினும் வாழை தன் தீஞ்சுவை யாதும் திரியாதாம். ஆங்கே இனம் தீது எனினும் இயல்புடையார் கேண்மை மனம் தீதாம் பக்கம் அரிது. என்ன சொல்கிறாங்க? அதாவது கெட்ட நண்பர்களோடு கூடி இருந்தாலும் கூட தங்கள் மனத்தை கேடான வழியில் செலுத்தாது இருப்பவர்களே அறிவுடையவர்கள் என்பதும், அந்த அறிவுடைமையே இன்பத்திற்கு ஏதுவாகும் என்பதும் இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பாடலை பார்ப்போம். வேம்பின் இலையுள் என்றால் வேப்பமரம். இந்த வேப்ப மரத்தை இலையை போட்டு வாழைப்பழத்தை பழுக்க வைப்பார்கள். அதான் சொல்கிறாங்க, வேம்பின் இலையுள் கனியினும் வாழை தன் தீஞ்சுவை யாதும் தெரியாதாம். அந்த வாழைப்பழம் நல்ல தித்திப்பான ஒரு சுவையை உடையதாக மாறும். காய் வந்து பழமாக மாறிடும். ஆனால் எதுக்குள்ளே மாறுதுன்னா, அந்த உழவர்கள் வந்து அந்த வாழைத்தாரை வெட்டி கொண்டு வந்து மேலே வேப்ப இலையை போட்டு அதை பழுக்க வைப்பாங்க. மேலே இருக்கிற வேப்ப இலை கசப்பாக இருந்தாலும் உள்ளே கனியக்கூடிய அந்த வாழைப்பழங்கள் தீஞ்சுவையுடையதாகத்தான் மாறும். இது வேப்ப இலை மாதிரி கசப்பாக மாறாது. அப்புறம் ஆங்கே அது போலவே இனந்தீதெனினும் இயல்புடையார். இயல்புடையார் அப்படின்னா என்ன? நல்ல இயல்புடையவர்கள், நல்ல குணமுடையவர்கள். இனம் தீது எனினும் கேண்மை, இந்த கேண்மையை கொண்டு போய் இனம் தீதுக்கு முன்னாடி வச்சுக்கலாம். கேண்மை இனம் தீதெனினும்னா நட்பாகிய நண்பர்களாகிய அந்த கூட்டம் தீயதாக இருப்பினும் மனம் தீதாம் பக்கம் அரிது. அந்த நல்ல இயல்புள்ளவர்களுடைய மனமானது தீதாம் பக்கம் அரிதுன்னா கெட்டதாகும் தன்மை இல்லைங்கிற பொருளில் வந்துக்கு. அரிதுன்னா இல்லை. அப்போ வந்து நல்லவங்களாக இருக்கிறவங்க கூட நண்பர்கள் யாரோட இருந்தாலும் அவங்களுடைய தன்மை மாறாமல், எப்படி வாழைப்பழம் வேப்ப இலைக்கு உள்ளே கனியும் பொழுதும் அதன் சுவை மாறுவதில்லையோ, அதுபோல் இவர்கள் நல்ல இயல்பு மாறாமல் ஒரே மாதிரியாக இருப்பார்கள் என்பது இந்த பாடலின் கருத்து.